Welcome to our channel S B M Samayal and Kolam.
Hello friends, இன்றைக்கி நம்ம கார்டன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நாங்கள் புதுசாக ஒரு ரோஜா செடி வாங்கலான்ட்டு எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள கார்டனுக்கு தான் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி போயிருந்தோம். அங்கே வந்து நிறைய செடியெல்லாம் இருந்துச்சு. பூவோடு இல்லை. அவங்க நாங்கள் சா நாங்கள் சாயந்தரமாக போனோம். அதனால பூ இல்லை, வெறும் முட்டோடு தான் இருக்குது. ஒரு செடி தான் பூவோடு இருந்துச்சு, பாக்கியெல்லாம் முட்டோடு இருக்குன்னாங்க. காலம்பரன்னா பூவோடு இருக்கும் அப்படின்னாங்க. அதனால் இருக்கிற செடிகளை நாங்கள் பார்த்தோம். நாங்கள் ஒரு செடி வாங்கினோம். மற்ற செடிகள்லாம் இருக்குது. அங்கே என்னென்ன இருக்குங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கலாங்கிறதுக்காக தான் வீடியோ காமிக்கிறோம், பாருங்கள் எங்களோட.
நாங்கள் நாகப்பட்டினம் மாவட்டம் தேவூர் அப்படிங்கிற ஊரில் இருக்கோம். எங்கள் ஊர் தேவூருக்கு பக்கத்தில் உள்ள ஊர் தான் எறும்புக்கண்ணி. அந்த ஊரில் தான் இந்த கார்டன் இருக்குது. இந்த கார்டனோட பேர் சுபம் நர்சரி கார்டன். தேவூர்லேருந்து கீழ்வேளூர் போகிற வழியில் மெயின் ரோட்டில் இந்த கார்டன் இருக்குது. நீங்கள் இந்த சைடு வந்தீங்க அப்படின்னா இந்த கார்டனை விசிட் பண்ணிவிட்டு இங்கே உங்களுக்கு பிடிச்சிருந்த செடியை வாங்கிக்கோங்க. இவங்கள்ட்ட ரேட்டுமே கம்மியாக இருக்குது. இவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா தென்னங்கன்று, மரக்கன்று, பூச்செடி, மூலிகை செடி இந்த மாதிரி எல்லா வகையான செடிகளும் இவங்கக்கிட்ட இருக்குது. நாகப்பட்டினம் சைடு வந்தீங்கன்னா இந்த கார்டனை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச செடியை வாங்கிக்கோங்க. நம்ம கார்டன் போயிட்டு இப்போ ஒரு ரோஜா செடி வாங்க போகிறோம். அந்த ரோஜா செடி எப்படி பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு செடி வாங்கணுன்னா அதுக்கு வந்து இந்தந்த மாதிரி இருந்தால் வாங்கலாம் அப்படிங்கிற ஐடியாஸ் எல்லாம் வந்து எங்களுக்கு தெரியும். அந்த எங்களுக்கு தெரிஞ்ச ஐடியாஸை உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணுறோம். நாங்கள் எப்படி போய் செடியெல்லாம் வாங்குவோம் அப்படிங்கிறத. ஏன்னா உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் போய் வாங்கும்பொழுது இந்த மாதிரிலாம் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். இப்போது கார்டனில் என்னென்ன செடிகள் இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க.
இது பார்த்திங்கன்னா கொய்யா கன்று. இது இது நந்தியாவட்டை பூவு பூச்செடி. இது பலா கன்று. இது மல்லிகைப்பூ செடியில் பிச்சி வகையை சேர்ந்தது, பிச்சி பூம்பாங்க அந்த செடி. இது வந்து இட்லி பூ செடி. இது வந்து சாமந்தி பூ செடி. கலர் கலராக இருக்குது பாருங்கள், எல்லா கலரும். இது வந்து சப்போட்டா கன்று. பலா, அடுத்தது பலா கன்று. இது பலா கன்று. மணி பிளான்ட்டு, இது மணி பிளான்ட்டு. இது வந்து இதுவும் வந்து சாமந்தி பூ செடி, ரெட் கலர் சாமந்தி பூ செடி. இது
இது வந்து ரோஜாப்பூ செடி. ரோஜாப்பூ செடியில் நிறைய வகையான ரோஜா செடி வெரைட்டிஸ் இருந்தது. பன்னீர் ரோஸு, மஞ்சள் rose, white rose, red rose, பன்னீர் ரோஸு, இது மாதிரி நிறைய ரோஸ் இருந்தது. ஈவினிங் டைம் அப்படிங்கிறதுனால எல்லாமே வந்து பூவோடு இருந்ததெல்லாம் விற்று போயிட்டு, அதனால் இப்போ மீதி பேலன்ஸ் இருந்தது இதுதான். அதில் வந்து ஒரே ஒரு செடி மட்டும் லைட்டாக மொட்டு விரிஞ்சிருந்தது, ரெட் ரோஸில் விரிஞ்சிருந்தது. ரோஜா செடி மொட்டு விரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இதை தான் வாங்க போகிறோம். பேலன்ஸ் உள்ள செடியும் பார்த்துடலாம். அங்கே நிறைய வகையான செடிகள்லாம் இருந்தது. ஈவினிங் டைமுங்கிறதுனால எங்களால் அவ்வளோ கேட்க முடியல அவங்கள்ட்ட. அவங்க கொஞ்சம் பிஸியாக இருந்தாங்க. பெங்களூர் போய் செடி எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லிட்டு மற்ற செடியெல்லாம் அரேஞ்ச் பண்ணி இடம் ஒதுக்கிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் எங்களால் எதுவும் கேட்க முடியல. இது பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ செடி.
இது வந்து சப்போட்டா கன்று. முதல்ல காட்டினது கொஞ்சம் சின்ன கன்னாக இருந்தது, இது கொஞ்சம் பெரிய கன்னாக இருக்குது. இதுவும் சப்போட்டா கன்று தான். இது வந்து எலுமிச்சங்கன்று, இது கொய்யா கன்று. அங்கங்கே அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்ததுனால அங்கங்கே இருக்குது செடியெல்லாம். இது எல்லாமே நம்ம பார்த்த செடி தான், அங்கங்கே இருக்குது. அப்புறம் இவங்க இது தென்னங்கன்று, தென்னங்கன்றுலாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் அப்புறம் நிறைய பூச்செடிகள்லாம் வச்சுருக்காங்க. அது என்னென்னு பேர் தெரியல எங்களுக்கு. கே கேட்டிருந்துருக்கலாம், அவங்க பிஸியாக இருந்ததுனால நாங்கள் எதுவுமே கேட்க முடியல. அப்புறம் வந்து ஆலோவேரா வச்சுருக்காங்க, சோத்து கத்தாழை. அப்புறம் கருவேப்பிலை கன்று வச்சுருந்தாங்க. பப்பாளி கன்றெல்லாம் இருக்குது பாருங்கள். இது மாதிரி நிறைய வகையான செடிகள் இவங்கள்ட்ட இருக்குது. நீங்கள் வந்து விசிட் பண்ணி வாங்கி பாருங்கள். இவங்கக்கிட்ட விலையுமே கம்மியாக தான் இருக்குது. இந்த சைடு வந்தீங்கன்னா பாருங்கள். அப்புறம் இது வந்து பாரிஜாத பூச்செடி, இது வந்து மல்லிகை பூச்செடி, இது எலுமிச்சங்கன்று, இது நார்த்தங்கன்று, இதுவும் பாரிஜாத பூச்செடி தான். பாரிஜாத பூச்செடியில் வெள்ளை கலர் இருக்குது. அப்புறம் நிறைய கலர்லாம் இருக்குது. எங்களுக்கு தெரிஞ்சது வெள்ளை மட்டும்தான், நாங்கள் வளர்த்தது வெள்ளை தான். இது எங்கள் வீட்டில் பூ பூத்த பாரிஜாத பூ பூது. இது எங்கள் வீட்டில் சின்னதாக தான் பூத்துருக்கு, இன்னும் பெருசாகவுமே பூக்கும். ஃபைனலாக நாங்கள் இந்த ரோஜா செடி வாங்கலான்னு முடிவு பண்ணி எடுத்துட்டோம். செடி வாங்கும்போது நல்லா இலைகள்லாம் பச்சையாக உள்ள செடியாக பார்த்து வாங்கிக்கணும். இது கொஞ்சம் பெரிய செடியாக தான் வாங்கணும். பெரிய செடியாக வாங்கும்போது நமக்கு வளர்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும், நல்லா பொழைக்குங்கிறதுக்காக இந்தமாரி வாங்கணும். அதோட தண்டு பார்த்திங்கன்னா நல்லா திக்னஸாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி செடி தான் வாங்கணும்.
வாங்கும்போது நல்ல பெரிய செடியாகவே வாங்குங்க. அதுதான் ஈஸியாக வந்து வளர்கிறதுக்கு அது ஈஸியாக இருக்கும், வளர்க்குறதுக்கும் சீக்கிரம் கிளம்பும் செடியும். நல்ல ஹெல்த்தியான செடியாக பச்சையாக இருக்கிற இலைகள் பச்சையாக இருக்கிறதா பார்த்து வாங்குங்க. அதாவது நல்லா நல்லா தடிமனான செடியாக இருக்கணும். நல்லா நல்லா தடியாக இருக்கணும். அந்த செ அந்த கம்பு குச்சி மாதிரி இல்லாமல் நல்லா மொத்தமாக இருக்கிறதா பார்த்து வாங்குனீங்கன்னா சீக்கிரம் நல்லா கிளம்பும். அது உரமெல்லாம் நம்ம கொடுத்தோம்னா நல்லாவே நிறைய மொட்டு வச்சு நிறைய பூ பூக்கும்.
புதுசாக செடி ரோஜா செடி வளர்க்குறவங்களா இருந்தாங்கன்னாக்கா இந்த மாதிரி பெரிய செடியாக வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அது வளர்க்குறதுக்கு. ஏன் அப்படின்னா சின்ன செடியாக வாங்கினோம் அப்படின்னா அதுக்கு நிறைய நம்ம கேர் பண்ணி நல்லா ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கிட்டா தான் அது கொஞ்சம் நல்லா வளர்ந்து வரும். அது ஈவன் புதுசாக இப்போ செடி வைக்கிறவங்களா இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து எப்படி அதை பார்த்துக்கணுங்கிறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டியாக இருக்கும். பெரிய செடி வாங்கி வளர்த்துட்டீங்க, அதில் நல்லா வளர்ந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு சின்ன செடி வளர்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரோஜா செடி வளர்க்குறதுல உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அப்புறம் நீங்கள் சின்ன செடி கூட வாங்கி உரம் கொடுத்து நீங்கள் வளர்க்கலாம். அப்போ ஒரு கொஞ்சம் ஒரு உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், அந்த வளர்த்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். நாங்கள் வாங்கிட்டு வந்து கொஞ்ச நாள் அதிலே தான் வச்சுருப்போம். எப்போவுமே நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஒரு செடி வாங்கிட்டு வந்து உடனே நடக்கூடாது. அது அப்படியே கொஞ்ச நாள் அந்த மண்ணுக்கு செட் ஆகிற மாதிரி, அந்த கிளைமேட்டுக்கு நம்ம கிளைமேட்டுக்கு செட் ஆகிற மாதிரி வச்சிடணும். அதிலே வச்சுட்டு நம்ம அதிலே தண்ணி ஊற்றி வளர்த்துட்டு இருக்கணும். ஒரு ஒரு நாலஞ்சு நாள் ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் அதை நடணும். ஏன்னா வந்து அது ஊட்டி, பெங்களூர் அந்த மாரி ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்திருப்பாங்க. அங்கே வந்து குளிர்ச்சியாக இருக்கும். அது நம்ம ந நம்மளோட இதுக்கு கிளைமேட்டுக்கு மாறணும். அதனால தான் நம்ம இப்படி வச்சு தண்ணி ஊற்றி வளர்த்துட்ருக்கோம். இப்போ எங்கள் ஊர்லலாம் மழை பெய்யறதுனால நாங்கள் செடிக்கு தண்ணி ஊற்றலை.
அதை நீங்கள் அதை நீங்கள் செக் பண்ணி தான் ஊற்றணும். அங்கே ஈரப்பதம் இருந்ததுனாக்கா ஊற்ற தேவையில்லை. ஈரப்பதம் இல்லாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் தண்ணி ஊற்றணும். உங்கள் செடி எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கிட்டு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. நாலு நாள் அஞ்சு நாளைக்கு அப்புறம் கார்டன்லேருந்து வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் பூ பூத்துருக்கு பாருங்கள். மொட்டை இருந்தது பூ பூத்துருக்கு பாருங்கள். இப்போது நாங்கள் இந்த ரோஜா செடியை ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் நட்டு வைக்கலான்னு இருக்கோம். ரெண்டு மூணு நாள் கழித்து செடி நடும்போது அந்த வீடியோவையும் யூடியூப்பில் போடுறோம், மறக்காமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நம்ம சேனலில் ரோஜா செடி எப்படி வளர்க்கணும், என்னென்ன உரம் கொடுக்கணும் அப்படிங்கிற டிப்ஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டு வரோம். நம்ம சேனலை மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோவும் பாருங்கள். ஏன்னா பயனுள்ள தகவல்களாக இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு இது உரமும் நாங்கள் ஒரு ஒரு வீடியோவில் சொல்லியிருப்போம். நீங்கள் அதை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் செடியிலையும் புது துளிர்கள்லாம் முட்டுகள்லாம் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ரோஜா செடி வளர்க்குறதுல எதுவும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இவ்வளோ நேரம் எங்கள் வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.